தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி mk stalin அவர்கள் இன்று ஓர் ஒலித்தட்டை வெளியிட்டிருக்கிறார். அது ஒலித்தட்டு என்று சொல்வதை விட கலைஞர் நூற்றாண்டுக்கு கவிஞர்கள் செதுக்கியிருக்கும் கல்வெட்டு என்று சொல்ல வேண்டும். இந்த கல்வெட்டு உருவாக காரணமானவர் அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள். வழக்கமாக மேடைகளில் சொற்பொழிவு செய்வதுதான் வழக்கம், கவியரங்கு பாடுவது வழக்கம். இரண்டையும் தாண்டி கவிஞர்கள் கவிதை பாடுவார்கள், பரத்வாஜ் அதற்கு இசையமைப்பார், பாடலாக்கி விடுவோம் என்ற ஒரு புதிய சிந்தனையை உருவாக்கி அதை செயல்படுத்தினார் மாசு அவர்கள். பரத்வாஜ் தமிழ்நாட்டின் முன்னணி இசையமைப்பாளர். 4 கவிஞர்கள் நாங்கள் கவிதை எழுதியிருக்கிறோம். கபிலன், பா. விஜய், விவேகா மற்றும் நான் 4 பேர் பாடல் எழுதியிருக்கிறோம். அந்த 4 பாட்டுக்கும் இசையமைத்திருக்கிறார் பரத்வாஜ். இந்த 4 பாட்டும் முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ் பாடுகிற பாடல்கள் மட்டுமல்ல, இளைஞர்களுக்கு எழுச்சி தருகிற பாடல்கள், புதிய சமுதாயத்துக்கு நம்பிக்கை தருகிற பாடல்கள்.
பெரிய வாய்ப்பு. நூற்றாண்டு காட்டு.
கலைஞரின் வரலாற்றை தமிழ்நாட்டு அரசியல் வரலாறு என்று பார்ப்பதோடு, தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டு வரலாறு என்று பார்ப்பதோடு, புதிய தலைமுறைக்கு நம்பிக்கை வரலாறு என்று பார்ப்பதுதான் கலைஞருக்கு நாம் செய்கிற மகத்தான காணிக்கையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். கலைஞரின் வாழ்க்கையை இளைஞர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு பாடமாக்க வேண்டும் என்பது எங்கள் லட்சியம். அந்த கனவு இந்த பாடல்களில் நனவாகி இருப்பதாகவே நாங்கள் நினைக்கிறோம். அந்த பாட்டு அத்தனைக்கும் மெட்டு போட்டு பாட்டமைத்தது அல்ல, எங்கள் பாட்டுக்கு மெட்டமைத்தார் பரத்வாஜ். அவருக்கு நன்றி, அமைச்சர் மாசு அவர்களுக்கு நன்றி. கவிஞர்களை அழைத்து சிறப்பு செய்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் mk stalin அவர்களுக்கு எங்கள் இதயம் கனிந்த நன்றி.
சார், இன்றைக்கு நீலாங்கரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில நடிகர் விஜய் வந்து கலந்து கொண்டிருக்காரு.
திரு கருணாநிதி ஐயா,
அதுல மாணவர்களிடம் வந்து ஓட்டுக்கு காசு வாங்கி கொண்டு வாக்களிக்க உங்கள் பெற்றோர்களை விடாதீர்கள் என்று ஒரு அரசியலுக்கு வருவது போன்ற ஒரு துணியில் பேசியிருக்கிறார். அதை எப்படி பார்க்குறீங்க?
அது குறித்த முழு விவரங்களையும் முழு சொற்களையும் அறியாமல் நான் பதில் சொல்வது ஏற்றதாக.
ஐயா, சென்னை பல்கலைக்கழகத்துக்கு திரு கருணாநிதி அவர்கள் பெயரை சூட்டுன்னு சொல்லிட்டு நூற்றாண்டு பொதுக்கூட்டத்தில் தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் அது மட்டுமா, நான் அதற்கு முன்பே ஒன்று சொல்லி இருந்தேனே, திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்துக்கு கலைஞர் பெயரை சூட்டுவதுதான் மிகச்சரியாக இருக்கும் என்று அதற்கு முன்பே நான் சொன்னேன். திருவாரூர் அவர் வளர்ந்த ஊர், திருக்குவளை அவர் பிறந்த ஊர், திருவாரூர் அவர் வளர்ந்த ஊர். 14 வயதில் கொடி பிடித்து நெஞ்சிலே தமிழ் தாங்கி கையிலே கொடி தாங்கி நடந்து போன ஊர் திருவாரூர். அவர் பள்ளி பயின்ற மண் திருவாரூர். கமலாலய குளத்தை நீந்தி கடந்த ஊர் திருவாரூர். அந்த திருவாரூரில் இருக்கிற மத்திய பல்கலைக்கழகத்துக்கு கலைஞர் பெயரை சூட்டுவதுதான் சிறந்தது. என்ன செய்வது, அது ஒன்றிய அரசின் கையில் இருக்கிறது.
தமிழக ஆளுநரோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாடு அரசிடம் இருந்து சார் ஆளுநருக்கு
செயல்பாடுகளை எப்படி பார்க்கறீங்க? ஆளுநரோட.
தமிழக ஆளுநர் தொடர்ச்சியா தமிழக அரசுக்கு எதிராக நிலைப்பாடு எடுக்கிறாரு. அந்த செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
இந்த கேள்வியை ஒரு கவிஞனை பார்த்து நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள்.
கமலாலயத்தை தாண்டி கடந்தவர் சொன்னீங்க.
அது இயல்பு. அந்த குளத்திற்கு பெயர் கமலாலயம். திருவாரூரில் இருக்கிற குளத்திற்கு பெயர் கமலாலயம். அதில் பாதி தூரம் நீந்தி சென்ற பிறகு கூட வந்த நண்பர் களைத்து விட்டார். திருப்பி கரைக்கே போய்விடுவோமா என்று கேட்டிருக்கிறார். கலைஞர் சொல்லியிருக்கிறார், திரும்பி போனாலும் பாதி தூரம்தான், முன்னோக்கி சென்றாலும் பாதி தூரம்தான். பின்னோக்கி சென்றால் நாம் பின்வாங்கி விட்டோம் என்று பொருள். முன்னோக்கி சென்றாலும் அதே தூரம்தான். முன்னோக்கி சென்று நீந்தி கரையை எட்டுவோம் என்று எட்டியவர் கலைஞர். அது அந்த குளத்தை மட்டுமல்ல, அவர் களத்தையும் அப்படித்தான் நீந்தி கடந்தார்.
தமிழக ஆளுநரோட செயல்பாடு,
ஆளுநர் என்பவரை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், எந்த மாநிலத்துக்கு ஆளுநராக ஒருவர் வருகிறாரோ அவர் அந்த மண்ணின் பண்பாட்டோடு கலந்தவராக திகழ வேண்டும், அந்த மொழியோடு கலந்தவராக திகழ வேண்டும், அந்த நாட்டின் மக்களின் மனிதாபிமானத்தோடும் மனத்தோடும் கலந்தவராக ஒரு ஆளுநர் திகழ வேண்டும். அப்படி திகழ்வதற்கு நம்முடைய ஆளுநர் ரவி அவர்கள் முயற்சி செய்வார் என்று நான் நம்புகிறேன்.
நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தால் ஏற்றுக்கொள்வீர்களா? நடிகர் விஜய் அரசியலுக்கு வரும் பட்சத்தில் ஏற்றுக்கொள்வீர்களா? அவருக்கான அறிவுரையாக என்ன?
அரசியலுக்கு நான் வருவேனா என்று கேட்டால் நான் பதில் சொல்ல முடியும். நடிகர்கள் வருவதை பற்றி எனக்கு இப்போது ஒன்றும் தெரியாது. தெரியாமல் சொல்வது என்பது உசிதமாக இருக்காது.
அமைச்சர் senthil balaji கைதை எப்படி பாக்குறீங்க?
கைது என்பதற்கு அமலாக்கத்துறைக்கு உரிமை இருப்பதாகவும் அவர்களுக்கு அந்த அதிகாரம் இருப்பதாகவும் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இருக்கட்டும், உங்கள் அதிகாரப்படி கைது செய்திருக்கிறீர்கள், உங்கள் உரிமைப்படி கைது செய்திருக்கிறீர்கள் என்பதெல்லாம் சரி. கைது செய்த முறை சரியா?
அவர் அமைச்சர் அல்லவா? தமிழ்நாட்டு மக்களின் பிரதிநிதி அல்லவா? senthil balaji என்பவர் ஒரு தனி மனிதரா? இல்லை. தமிழ்நாட்டு அமைச்சரவையில் ஒரு கேபினெட் அமைச்சராக இருக்கிற ஒருவர் தாக்கப்பட்டார், அவமதிக்கப்பட்டார். சம்பந்தப்பட்ட நாட்டு மக்களின் மனத்தையும் அவர்கள் தங்கள் பூட்ஸ் காலால் மிதிக்கிறார்கள் என்று பொருள். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. சட்டப்படி தமிழக அரசு சந்திக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சட்டத்தை சட்டத்தின் மூலமாகவே எதிர்கொள்வார்கள். நீதி கிட்டும் என்று நம்புகிறேன்.
நன்றி நன்றி.